லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் எழுந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்கள் இல்லாத இந்த அனத்தியாயன காலத்திலே இருபத்தி எட்டாவது நாள் பதிவேற்றம் திருவேங்கட தந்தாதியினுடைய அறுபத்தி நான்காவது பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். கிருத்திகை மா கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாதம் அஸ்த நட்சத்திரம் வரையிலான அந்த அனத்தியாயன காலத்திலே கடந்த ஆண்டு முப்பத்தி ஏழு நாட்கள் முப்பத்தி ஆறு நாட்கள் திருவேங்கடத்தந்தாதியினுடைய பாசுரங்களை அனுபவித்தோம். இந்த ஆண்டு தொடக்கமாக முப்பத்தி ஏழாவது பாசுரம் தொடங்கி இன்றைக்கு நாம் அறுபத்தி நான்காவது பாசுரத்திற்கு வந்திருக்கிறோம். இருபத்தி எட்டாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாளையங்கார் என்கிற வைணவ பெருமகனார் அருளிய எட்டு நூல்களுளே ஒன்று இந்த திருவேங்கடத்தந்தாதி. ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு நிகராக இதை போற்றுவர் வைணவர்கள். அந்த பிரபந்தத்திலே இருக்கக்கூடிய எட்டு பிரபந்தத்திலே அஷ்ட பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிற அவற்றில் ஒன்றான திருவேங்கட தந்தாதியினுடைய அறுபத்தி நான்காவது பாசுரத்தை அனுபவிப்பதற்கு முன்னால் அதற்குரிய தனியினை சேவிக்கலாம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. அறுபத்தி நான்காவது பாசுரம். உலகம் தர உந்தி பூத்திலையேல் கடும் சுடர் ஓர் இரண்டும் இலகு அந்தரமும் புவியும் எங்கே அயன் ஈசன் எங்கே பல கந்தரமும் உணவும் எங்கே பல உயிர்கள் எங்கே திலகம் தரணிக்கு என்று நின்ற வேங்கட ஸ்ரீதரனே. ஸ்ரீதரா, ஸ்ரீ என்றால் தாயார், தரன் என்றால் தரிப்பவன், தாயாரை தரித்து கொண்டிருப்பவனே. இந்த உலகத்திற்கே திலகமிட்டார் போல் இருக்கக்கூடிய திருவேங்கடமலையிலே உறைபவனே, நீ மட்டும் உன்னுடைய உந்தியிலே பிரம்மாவை படைக்கவில்லை என்றால், உன்னுடைய உந்தியை காண்பித்து அதில் இருக்கக்கூடிய தாமரை தண்டிலிருந்து உலகத்தை படைக்கக்கூடிய பிரம்மாவை படைக்கவில்லை என்று சொன்னால் இரு சுடர்களான சூரிய சந்திரர்கள் எங்கே இருந்திருப்பார்கள்? ஆகாயம் என்று ஒன்று எங்கே இருந்திருக்கும்? மற்ற பொருள்கள் எல்லாம் எங்கே இருந்திருக்கும்? மற்ற உயிரினங்கள் எல்லாம் எங்கே இருந்திருக்கும்? ஏன் பிரம்மாவே எங்கே இருப்பான்? ஈசனே எங்கே இருந்திருப்பான்? எனவே நீதானே எல்லோரையும் தயை கூர்ந்து படைவித்தாய் படைப்பித்தாய். உலகத்திற்கே அணியாக இருக்கக்கூடிய திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய ஸ்ரீதரனே என்று சொல்லுகிற பாசுரம். உலகுக்கு திலகம் போல அழகு செய்த நின்ற திருவேங்கடமலையில் எழுந்துருண்டி திருமார்பிலே பெரு தாயாரே தாங்கி இருப்பவனே, உன்னுடைய சங்கல்பத்தினால் அல்லவா இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக உன்னுடைய நாபி கமலத்திலே தாமரையை மலர்த்தினாய். அப்படி மட்டும் நீ அதை அந்த தாமரை பூவை படைக்காமல் இருந்திருந்தால் வெண் சுடர் என்று அழைக்கக்கூடிய சூரியனும் தன் சுடர் என்று அழைக்கக்கூடிய குளிரானவனான சந்திரனும் எங்கே இருந்திருப்பான்? அவர்கள் இருக்கக்கூடிய இடமான வானம் எங்கே இருந்திருக்கும்? இந்த உலகம் என்பது எங்கே இருந்திருக்கும்? இன்னும் சொல்லப்போனால் பிரம்மாவும் சிவனும் கூட எங்கே இருந்திருப்பார்கள் என்று சொல்லி பெருமாள் தான் எல்லாரையும் படைத்தார் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். உலகம் தர உந்தி பூத்திலையேல் சுடர் ஓர் இரண்டும் இலகு அந்தரமும் புவியும் எங்கே? அயன் ஈசன் எங்கே? பல கந்தரமும் உணவும் எங்கே? பல உயிர்கள் எங்கே? திலகம் தரணிக்கு என்று நின்ற திலகம் தரணிக்கு என நின்ற வேங்கட ஸ்ரீதரனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தியல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.